இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஃபிலிம்ஸ் வந்து பேட்டில் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மார்கன், திருக்குறள், இது மட்டும் இல்லாமல் லவ் மேரேஜ், கண்ணப்பா, இது மட்டும் இல்லாமல் எஃப் ஒன், இப்படியே ஒரு அஞ்சு படம் வந்தது. இந்த அஞ்சு படத்தில் ஒரு பக்கம் மார்கனுக்கு விழுந்து விழுந்து ப்ரொமோஷன் பண்ணாலும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது என்னமோ பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜுக்கு தான். காரணம் என்னன்னா இது ஏதோ ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எமோஷனை ஸ்டார்டிங்லேயே நம்ம கொடுத்துருச்சு, அப்படியேப்பட்ட உணர்வு கொடுத்துருச்சு. விக்ரம் பிரபு ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு படம் பண்ணுறாரு, அதுவும் ஃபீல் குட்டான ஃபிலிம் பண்ணுறாரு. நைன்டிஸ் கிட் மட்டும் இல்லாமல் நிறைய மிடில் கிளாஸுக்கு ஆப்டான ஒரு கதையாகவும் கல்யாணமாகாத நிறைய யங்ஸ்டருக்கான லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு கதையாகவும் இருக்க போதுன்னு சொல்லி எதிர்பார்த்தோம் இல்லையா? அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி பண்ணியிருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu vibe presents. இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா பூராமே பொம்பளை குழந்தையா பெத்துக்கிறேன்.
ஏய், கண்ணாடியை கழட்டிட்டு ஏறுறா.
ஆ? காதல், கல்யாணம்,
Love marriage. இந்த லவ் மேரேஜோட ஒன்லைன் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபீல் குட் அப்படிங்கிற வார்த்தையை பற்றி கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். ஃபீல் குட் ஃபிலிம், ஒரு படம் பார்க்குறப்ப நம்மளோட மனசு ரொம்ப படபடப்பில் போகாமல் ஒரு வெட்டுக்குத்து, ரத்தம், போதை மருந்து, இது மாதிரியான எந்த விஷயத்துக்கும் போவோம், நம்மளோட வாழ்க்கையோட வாழ்வியலோடய ஒன்றி போவோம்ல, அதுதான் ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம் சொல்லுவோம். லைக் வந்து ஒரு குட் நைட் மாதிரியான படம் எல்லாரோட வாழ்க்கையிலுமே அது நடக்கும். அப்படிங்கிறப்ப அது ஒரு ஃபீல் குட்டான ஃபிலிம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவ்வர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா, இது மாதிரியான ஒரு படங்கள். அண்மையில் கூட டூரிஸ்ட் ஃபேமிலியுமே எல்லாரும் வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய ஸ்கேம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஒரு படம் வந்து அது நல்லாவே இருக்காது, ஆனால் அது நல்லா இருக்குன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அண்மையில் நிறையா கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சது. இது வந்து ஸ்கேம்னு சொல்லி சோஷியல் மீடியாலாம் ஹேஷ்டேக்லாம் போட ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு மர்மரா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட்ரோ, அது கூடவே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மூணு படங்களையுமே அதிகமாக வந்து அது வேற ஒரு ஆஸ்பெக்டில் இருக்குது. ஆனால் இதை வந்து அதிகமாக சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அதான் வாங்குற காசுக்கு மேலே கூவுறாண்டா கொய்யாங்கிற மாதிரியான டேக்லைன்லாம் போட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ உண்மையான ஃபீல் குட் மூவி எதுரா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு தான்டா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி லவ் மேரேஜை கொடுத்துருக்காரு டேரக்டர் சண்முகப்பிரியன்.
முப்பது வயசுக்கு மேல எல்லாம் டவுட்டு தான்.
இது
அவனுக்கு இந்த ஊர்ல ஒரு பொண்ணு கூடவா கிடைக்கல?
இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸ் வந்து காலங்காலமாக சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். முப்பத்தி மூணு வயசாகியும் கல்யாணமாகாத விக்ரம் பிரபு ஒரு ரியல் நைன்டி கிட்டாக இருக்கார். ப்ளஸ் வந்து அவர் கல்யாணம் நடக்கலை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஜாதகம் செட் ஆகலை. அவர் பார்க்குற பொண்ணு வந்து அவர் திடீர்னு பிடிக்கும்னு சொல்லும், கடைசி நேரத்தில் பிடிக்கல அப்படின்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வேற ஒரு இடத்துல கல்யாணம் ஆகிடும். இது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனாலேயே முப்பத்தி மூணு வயதாகியும் கல்யாணம் பண்ணாத விக்ரம் பிரபு ஒரு பக்கம். அவரை நல்லா பார்த்துக்கிட்டாலும் கன்சர்வேட்டிவாக தான் பழமைவாதம் பேசுவோம் தெரியுமா. என் பையனுக்கு முப்பத்தி மூணு வயசு வரையும் கல்யாணம் ஆகல, பக்கத்து வீடு என்ன சொல்லும், நம்மளோட சொந்தக்காரன் என்ன சொல்லுவான், ஜாதிக்காரன் என்ன சொல்லுவான்னு சொல்லி பழமைவாதம் பேசக்கூடிய குடும்பம் ஒரு பக்கம். இதை வச்சுட்டு விக்ரம் பிரபுக்கு எப்படி பொண்ணு தேடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் விக்ரம் பிரபுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிது. அது கோபிச்செட்டிப்பாளையத்தில். அந்த பொண்ணு விக்ரம் பிரபு கல்யாணம் பண்ணுறாரா இல்லையா, இதுக்கு நடுவில் நடக்கக்கூடிய காமெடி கலாட்டாஸு, எமோஷன்ஸு, நம்மளோட வாழ்வியலில் எது எதெல்லாம் கரெக்டாக ஒத்து போகுது அது மாதிரியான விஷயம், சொந்தக்காரவங்க பண்ணக்கூடிய அலப்பறைகள், கிளைமேக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ரமைசிங்கான கிளைமேக்ஸ், நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆப்டிவான ஒரு பாசிட்டிவான முடிவு அப்படிங்கிற பல எமோஷன்ஸை மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க ஒரு படம், ஒரு ஒன்லைன் தான் இந்த லவ் மேரேஜ்.
சங்கடப்படாத ராமே, தூக்கநாயம்பாளையத்தில் ஒரு பொண்ணு இருக்கு.
தூக்குநாயக்கன்பாளையமா?
பார்ப்போம்.
கூச்சமே இல்லைல்ல.
சண்முகப்பிரியன் அவர் வந்து நம்ம வெகுவாக பாராட்டி ஆகணும். அவர் தான் அந்த படத்துக்கு ரைட்டர் அண்ட் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம். படத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் அப்படி இப்படின்னு இருந்தாலுமே இந்த படத்தை எப்படி ஆரம்பித்தார், திரும்ப எங்கே கொண்டு போய் முடிக்கிறாருன்னு இருக்குல்ல, அதில் ஏன்னா படம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நான் எமோஷ்னல் ஒரு ஒரு நார்மலான இன்ட்ரோவில் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த படம் ட்ராவல் ஆகிற விதம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு காமெடியாக வந்து ட்ராவல் ஆகுது. திடீர்னு ஒரு மிகப்பெரிய எமோஷ்னலில் போய் ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு படப்படப்பாக ஆகிற நேரத்தில் அதை அப்படியே காமெடியாக முடிக்கிறார். திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்மிஷன் போடுறாரு. இன்டர்மிஷன்லேருந்து ஒரு சோகமான சோனில் அப்படியே படத்தை எடுத்துகிட்டு போகிறார். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு லவ் ட்ராக்ல எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த லவ் ட்ராக் திரும்ப சோகத்துக்கு வருது. திரும்ப அதை முடிக்கிறார்ல. ஒரு ஆடியன்ஸையும் ஒரு நைன்டிஸ் கிட்ட எப்படியெல்லாம் ஒரு எமோஷனில் வச்சுக்கணும். சொல்ல போனால் சண்முகப்பிரியனே ஒரு நைன்டிஸ் கிட்டாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். இது வந்து யாரோட கதைங்கிறத இன்டர்வியூவில் அவர்கிட்ட நம்ம தனியாக கேட்கணும்.
ஒருத்தியை வேணாம்ட்டா, இப்ப பாக்குற பொண்ணெல்லாம் இவனை வேணாம்து.
இவன் நல்லா தானே இருக்கான்.
ஒரு நல்ல ஃபிலிம் பார்த்த ஒரு அனுபவத்தை தேட்டர் விட்டு வெளில வரும்போது நமக்கு வந்து கொடுக்குது இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு படம். இதை தாண்டி இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக பேசுவோமே. முதல்ல இந்த கன்சர்வேட்டிவான ஃபேமிலின்னு சொன்னேன், பழமைவாதமான ஃபேமிலி. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழமைவாதம் பேசக்கூடிய குடும்பம் எல்லாமே நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் மற்றவங்களுக்காக வாழ்வாங்க. தன்னோட பையனுக்கு வந்து பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், யாரையும் லவ் பண்ணுறானா இல்லையா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. டேய் அது நம்ம ஜாதிக்கார பிள்ளை இல்லடா, அதை லவ் பண்ணாதாராம்பாங்க. உன் மாமாவோட பையனுக்கு யாரை கல்யாணம் பண்ணியிருக்கான் தெரியுமா, அப்போ உனக்கு அதோட பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணணும்னுவாங்க. அதுக்கப்புறம் உன் கல்யாணத்தை ஜாம் ஜாம் பண்ணணும்னுவாங்க. ஜாதிக்காரன் நம்மளை தப்பாக எடுத்துக்குவாங்கன்னு சொல்கிறது, பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளை தப்பாக எடுத்துக்குவான்னு சொல்கிறது, ஆறு மணிக்கு மேலே விளக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது, இது மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் முழுக்க முழுக்க பேசக்கூடிய ஒரு குடும்பமாக தான் இந்த இடத்துல நம்ம விக்ரம் பிரபுவோட ஃபேமிலியாக இருக்கும். அதில் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை நம்ம சொல்லி ஆகணும்பா. ஏன் அப்படின்னா நான் ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருக்கேன், நம்மளோட லைஃப்பில் ஒத்து போகிற ஒரு படமாக இருந்தது அப்படின்னு அதே மாதிரியான ஒரு மாமா எல்லா இடத்துலையும் குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு மாமாவோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ இருப்பாங்க தெரியுமா, அதில் அவங்கெல்லாம் அந்த படத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாமாவா அருள்தாஸ் இருக்கார். அருள்தாஸ் கொடுக்குற கேரக்டர் எப்படி நடிப்பாருங்கிற நம்ம சொல்ல தேவையே கிடையாது, வாழ்வார். ஒரு இரிட்டேஷன் வரும் அவர் மேலே, ஆனால் அவர் மேலே நமக்கு கோவம் வராது. காரணம், ஒரு மாமனாக இருந்து எந்த இடத்துல கௌரவத்தை நிலைநாட்டணுங்கிறதுல அவர் ஒரு பக்கம் பேசுவார். அது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அருள்தாஸோட ஆக்டிங்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாரோட குடும்பத்துலையுமே இது மாதிரி ஒரு மாமா இருப்பான், உரிமை உரிமையாகவும் இருப்பான், அதே நேரம் பார்த்தீங்கன்னா கோளாறும் கொடுப்பான். அது மாதிரியான மாமா ஒருத்தர். அதுக்கப்புறம் பெரியப்பா போகிற இடத்துலாம் பொட்டி கடையை தேடுற மாதிரி போகிற இடத்துலலாம் சரக்கு தேடுறது. அதுக்கப்புறமா இங்கிட்டு பேசினா இந்த பக்கம் பேசுறது, அங்கிட்டு பேசினா அந்த பக்கம் பேசுறதுங்கிற மாதிரியான ஒரு பெரியப்பா. அம்மா தன்னோட பிள்ளைக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையணும், அதே நேரம் நம்மளோட கணவரையும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி கணவருக்கும் மகனுக்கும் நடுவில் மாட்டக்கூடிய ஒரு அம்மா. அண்ணனுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகி பிரசவத்துக்காக இருக்கக்கூடிய தங்கச்சி, அவங்களோட எமோஷன் சொல்லிட்டு அந்த ஃபேமிலியோட செட்டப்பே பார்த்தீங்க அப்படின்னா லிட்ரலி ஒரு நைன்டிஸ் கிட்டும், அது ஏன் நைன்டிஸ் கிட்ட மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் நிறைய பேரோட லைஃப் எவ்வளோ ஈஸியாக ஸ்டார்ட் ஆகுது, எப்படி கல்யாணம் ஆகி அந்த ஒரு லைஃபுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் நைன்டிஸ் கிட் அப்படி கிடையாதுல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் செட் ஆகுறது. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப பில்லராக ரமேஷ் திலக், ரீசெண்டாக வரக்கூடிய எல்லா படங்களுமே ரமேஷ் திலக்கு இருக்கக்கூடிய அந்த ரோலுங்கிறது டிஎன்ஏல ஆரம்பித்து அது ஒரு எப்படி சொல்கிறது, அவருக்குன்னே ஒரு தனியாக எழுதக்கூடிய ஒரு கதையாக இருக்குது. ரமேஷ் திலக் இந்த படத்தோட ஆரம்பத்துலேருந்து எண்டு வரையும் காமெடியாக இருக்கட்டும், எமோஷனாக இருக்கட்டும், ஒரு இடத்துல வந்து ஒரு ஃப்ரெண்டாக பில்லராக இருக்கட்டும், எல்லாமே ரமேஷ் திலக் வந்து பயங்கரமாக ஒரு ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் யார் யார் எப்படியெல்லாம் இருப்பாங்கன்றதை ஒரு ஃப்ரெண்டோட ஆஸ்பெக்ட்லேருந்து பார்ப்போம்ல. நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் ஒருத்தன் இருப்பான், ஏன் வந்துட்டான்டா மாமா சரியான வீடு கொளுத்திடான்னுல. ஸோ அது மாதிரியான வார்த்தைகள்லாம் அவர் எடுத்துகிட்டு வரும்போது எப்படி குட் நைட்டில் ஒரு மாமாவாக நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறாரு, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்டாக ரமேஷ் திலக் ரிஃப்ளெக்ட் ஆகிறாரு. இவர் ஃபேமிலி ஒரு பக்கமாக அப்படியே அவங்க ட்ராவல் பண்ணி போகிற அந்த பொண்ணு வீடு எடுத்துப்போமே, அதுவும் எப்படி சொல்கிறது, அது அது நம்ம நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட ஊரில் நம்ம பார்க்குற ஒரு குடும்பமாக இருக்குது. அழகான ரெண்டு பொண்ணு, ஆனால் ரொம்ப மிடில் கிளாஸ். ரொம்ப மிடில் கிளாஸ்னால் கொஞ்சம் ஒரு லோவர் மிடில் கிளாஸ் வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கு வந்து வரன் கிடைக்கிது. இவங்கள விட கொஞ்சம் வசதியான குடும்பம், அதாவது மாற்று ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்குது. என்னதான் அழகான ரெண்டு பெண்கள் இருந்தாலும் கௌரவமான குடும்பமாக இருந்தாலும் பணத்தில் கம்மியாக இருந்தால் ஒரு சில இடங்களில் நம்ம இறங்கி போக வேண்டியது வரும்ல. ஏன்னா பணத்தில் ஈக்குவலாக இருந்தால் எப்பயுமே நமக்கு அந்த கர்வம் இருக்கும். பணம் கொடுக்குற தைரியத்தை எதுவுமே கொடுக்காதுங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் நடிச்சிருக்க இந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் என்னதான் வந்து நம்ம அழகான பொண்ணை பெற்று வச்சிருந்தாலும் நமக்காக, அதாவது நம்ம வீடு தேடி அவங்க பொண்ணு கேட்டு வந்திருந்தாலும், கோபிச்செட்டிப்பாளையம் அவங்க வந்திருந்தாலும் நம்ம வந்து ஏழ்மன்றதுனால இறங்கி தான் போகணுங்கிற ஒரு விஷயம். பொண்ணு வீடுங்கிறதுனால கிடையாது, ஏழ்மன்றதுனால இறங்கி போகிற ஒரு விஷயம். அதுக்கப்புறமா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பொண்ணுக்கும் விக்ரம் பிரபுக்கும் இருக்கக்கூடிய காம்பினேஷன், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சீன்ஸ், அப்போ கஷ்டப்படுற குடும்பத்தில் வாழக்கூடிய பொண்ணு வந்து இப்படி இருக்கும், ஒழுக்கமாக இருப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சீன்சஸ். அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு எண்டப் ஆகிறப்போ அங்கே நடக்கிற ஒரு ட்விஸ்ட்டு, இதனால அங்கே அந்த ஃபேமிலி உடையிற விதம், அந்த ஒரு மிடில் கிளாஸுக்காக தன்மானத்தை விட்டு கொடுக்கக்கூடாது, அதே நேரம் நாங்கள் ஏழ்மையான ஆள் அப்படிங்கிறத அவங்க போர்ட்ரேட் பண்ணுறாங்களா. இந்த ஒரு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சண்முகப்பிரியன் இந்த டீமையும் வந்து பய பயங்கரமாக ரைட்டப் பண்ணியிருக்காரு. சரி ஓகே, ரெண்டு ஃபேமிலியை ரைட்டப் பண்ணிட்டாரு, இதுக்குள்ளே நடக்கக்கூடிய ட்ராமா அப்படின்னு நினச்சா அங்கே தான் சத்யராஜை கொண்டாந்து கேமியோவில் இறக்கி விட்றாரு. பயங்கரமான ஒரு இம்பாக்டபுள் ரோல் வர்றாரு. அவர் வரல அப்படின்னா அந்த படம் வேற எங்கேயும் நான் வந்து எங்கிட்ட போயிருக்கும். இப்படியே அந்த படம் ட்ராவல் ஆகுதா? இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி தினேஷ் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்தில் கொஞ்ச நேரத்தில் நமக்கு லைட்டாக இரிட்டேட் ஆகும், உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்ததுக்கப்புறமா இது விக்ரம் பிரபு படம் அப்படிங்கிறத தாண்டி மீனாட்சி தினேஷ் படமாக மாறுது. ஒரு கட்டத்தில் நம்ம எல்லாரோட லைஃப்லேயுமே மீனாட்சி தினேஷ் மாதிரியான ஒரு பொண்ணை, ராதா மாதிரியான ஒரு பொண்ணை கடந்து வந்திருப்போம். அது காலேஜ்லேயும் சரி, ஸ்கூல்லையும் சரி, ஒர்க் பண்ணுற ஜோன்லேயும் சரி, ஏதோ ஒரு இடத்துல கடந்து வந்திருப்போம். அழகான பொண்ணாக இருப்பாங்க, மிடில் கிளாஸாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தினால நம்மளை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாதுங்கிறனால அது மாதிரியான ஒரு பொண்ணை விட்டுருவோம். அதுக்கப்புறமா நம்ம ஃபீல் பண்ண வச்சா நம்ம அன்னைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு, இல்லைனா அந்த பொண்ணை நம்ம லவ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி இப்போ ஃபீல் பண்ணுவோம்ல. அந்த மாதிரியான ஒரு எமோஷனை கொடுக்கறது மூலமாக லிட்ரலி நைன்டிஸ் கிட்டாவே வாழ்ந்துட்டார் சண்முக பிரியன். சொல்ல போனால் முதல்ல அவரை தான் நம்ம சந்தேகம் பண்ணுவோம், யோ இது யாரோட கதை அப்படிங்கிற மாதிரி. மீனாட்சி த தினேஷோட போர்ஷன் வச்சு இந்த படத்தை அவங்க வந்து எண்டு கொடுக்குற விதம்லாம் நம்மளுக்கே ஒரு கட்டத்தில் ஃபீல் ஆகிடுது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லவ் பேஸ்டான ஒரு ஃபிலிம் பார்த்து நம்மளுக்கு கண்ணெல்லாம் கலங்கும், ஏன் அப்படி பண்ணுற, போயா போய் பேசியாடணும்ல, அது மாதிரியான ஒரு விஷயம். ப்ரீ கிளைமேக்ஸில் விக்ரம் பிரபு பேசுகிற ஒரு டைலாக், இந்த படம் ஃபுல்லாக அவர் வச்சிருக்க இந்த காம்ப் அண்ட் கம்போஸ்டான ஒரு ரைட்டிங்கு, இதெல்லாம் வந்து இந்த படத்துக்கு ஒரு வெல்ஸ், அதாவது ஒரு நெயில்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேரக்டரை அவர் ஆர்க் பண்ண விதமும் அவங்களுக்கு வச்சிருக்க விதமும் இருந்ததில்ல. அருள்தாசா நீ மாமாவா, நீ கத்தி தான் ஆகணும், நீங்கள் அப்பாவா எங்கே ஏறணுமோ அங்கே ஏறணும், எங்கே இறங்கணுமோ அங்கே இறங்கணும், நீ பெரியப்பாவா நீ எங்கே எந்த வேலை பார்க்கணுமோ அது, ரமேஷ் திலக் நீ ஒரு ஃப்ரெண்டா, அதுக்கப்புறம் பொண்ணோட அப்பாவா அம்மாவா அப்படிங்கிற ஒரு விஷயம். எண்ட் ஆஃப் the டே நாங்கள் மிடில் கிளாஸாக இருந்தாலும், நாங்கள் ஏழையாக இருந்தாலும், நாங்கள் வந்து கௌரவமாக இருந்தாலும் என் பொண்ணோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். You are temporary, நீ பொண்ணு பார்க்க வரவோ போயிடுவேன், ஆனால் என் பொண்ணோட சந்தோஷம் எனக்கு முக்கியம் சொல்லி அவங்க அப்பா பேசக்கூடிய ஒரு இடம்லாம் வந்து ஒரு இன்சிடென்ட்டுக்கு பிஃபோர் ஒரு இன்சிடென்ட்டுக்கு ஆஃப்டர்னு சொல்லி இந்த மெச்சூர்ட் பேஸில் காட்டுற ஒரு விதம் வந்து சண்முகப்பிரியன் ஒரு நல்ல ஒரு ரைட்டராக இந்த இடத்துல ஜெயிச்சிருக்கார். டைரக்டருங்கிறத தாண்டி ரைட்டராக ஜெயிச்சிருக்காருன்னா அது மட்டும் இல்லாமல் விக்ரம் பிரபுவோட ரோலை நம்ம பேசி ஆகணும். ஏன்னா விக்ரம் பிரபு புலிகுத்தி பாண்டியிலேருந்து எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு அடிதடி ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ இவன் வேற மாதிரி அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம். அதில் லவ் அவருக்கு நல்லா செட் ஆயிருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா விக்ரம் பிரபு ரொம்ப காமாக கம்போஸ்டாக ஒரு மாசான commercial, slow motion opening, B G M அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு கேரக்டர் நம்மளாவே வாழ்றாருல, அந்த எமோஷனு, அழுகிறது, நரம் முடி முடி கொட்டிடுமோ, ஒரு வயசாக வயசாக ஒரு நைன்டிஸ் கிட்ட வரக்கூடிய ஃபீல், அப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணம் ஆயிட்டாங்க, இதெல்லாம் உடச்சி அவர் நடிக்கிற ஒரு விதம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த படத்தில் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த வாரம் வந்த படத்தில் ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம் நீங்கள் பார்க்கணும். ஃபேமிலியோடு போய் உட்காந்து ஒரு படம் பார்த்து சிரிக்கணும், எமோஷ்னல் ஆகணும், நம்ம கூட இருக்கவங்களோட ஒரு அருமை புரிஞ்சு பாண்டிங்கில் அற்புதத்தோடு இருக்கணும், நம்மளை லவ் பண்ணுறவங்கள விட்டுறக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப்போட வேல்யூ தெரியணும், அப்பா அம்மாவோட வேல்யூ தெரியணும், மாமாவோட வேல்யூ தெரியணும், ஒரு குடும்பம்னா என்னன்னு தெரியணும். அதே நேரம் சொசைட்டிக்காக நம்ம வாழக்கூடாது, நம்ம கூட இருக்கவங்களுக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல லவ் பேஸ்டு நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் பார்க்கணும் அப்படின்னா எல்லாரும் லவ் மேரேஜ் போய் பாருங்கள். Sean Roldan அவர் சொல்லி ஆகணும். Sean Roldan மியூசிக் வந்து நம்மளுக்கு மனப்பாடம் ஆகுது, bgm மாசப்பட்டிருக்கு, அதெல்லாம் கிடையாது. படத்தோட படமாக ட்ராவல் பண்ணி அவர் போட்டிருக்க பிஜிஎம்ஸில் வரக்கூடிய அந்த புன்னகை, அந்த சிரிப்பு இருக்குல்ல, அதெல்லாம் அந்த படத்தில் வாழ வச்ச ஒரு விஷயமா இருக்குது. ஓவராலாக இந்த படத்தோட டீம் ஒர்க் கண்டிப்பாக இந்த வாரத்துக்கான ரிசல்ட் சொல்லுவோம். லவ் மேரேஜ் நிறைய நைன்டிஸ் கிட்டோட வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த படத்தை போய் பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் அரேஞ்ச் மேரேஜ் நடந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ லவ் மேரேஜ் படத்தை பற்றி உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கருத்து பெட்டியில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.